ಅವನವನ ಜೀವನದಾಗ ಏನಾದರೂ ಈ ಈ ವಸೂಲಿ ಮಾಡೋ ಏಜೆಂಟ್ ಲೋನ್ ವಸೂಲಿ ಮಾಡು ಏಜೆಂಟ್ ಮಾತ್ರ ಆಗಬಾರ್ದು ನೋಡಪ್ಪ ಅಲ್ಲ ಅಲ್ಲಿ ನೋಡ್ರೆ ಅವ್ನ ಮ್ಯಾನೇಜರ್ನ ಕಿಟಿಕಿಟಿ ಇಲ್ಲಿ ನೋಡಿದ್ರೆ ಈ ನನ್ನ ಮಕ್ಳು ಬರೋ ಕಂತ ಕಂತು ಕಟ್ಟಂಗಿಲ್ಲ ಹುಡುಗ ಅವ್ನು ಅವನು ನಮ್ಮ ಬಾಳೆ ಯಾರಿಗೆ ಹೇಳೋನಪ್ಪ ಬಾಯಪ್ಪ ದೇವ್ರ ಈ ಮನೆಯಾರ ಮೂರು ಕಂತು ಕಟ್ಟೇ ಇಲ್ಲ ಹಾಂ ನಾವು ಬರೋ ಮಠ ಇವ್ರು ಸರ್ದೇ ಇಲ್ಲ ஏனார் சொல்பர் மாத்தாடக்கு கம்ப்ளேண்ட் கொடுத்தீவோ அது கொடுத்துவோ அந்த இவ்வந்தாரா ஆக்கடை நோட் ஆஃபீஸ்னாக நெம் இல்லை வரை நெம் இல்லை ஏன் ஜீவனப்பா மாரா நம்ம ஆ அனாரா அனாரா ஆ யார் பேக்கிர ஆ யார் பேக்கிர அனாரா நான் லோன் ஏஜெண்ட்டா லோன் ரிக்கவரி ஏஜெண்டா நீர் கத்து கட்டில பேங்க அதுக்க கே அந்த கழசாரம் சாஹேபிரா ಹಾಂ ಹೌದ್ರಾ ಯಾವ ಬ್ಯಾಂಕ್ ರೀ ಅಲ್ಲ ಯಾವ ಬ್ಯಾಂಕ್ ಒಂದು ಗೊತ್ತಿಲ್ಲ ನಿಮಗೆ ಯಾವ ಬ್ಯಾಂಕ್ನಾಗ ಸಾಲ ತೆಗೆಸಿರಿ ನೀವು ಆ ನೀವು ಹೇಳ್ರಿ ಸರ ನಾವು ನಾಲ್ಕೈದು ಬ್ಯಾಂಕ್ ಒಳಗೆ ಲೋನ್ ತೆಗೆಸಿ ನೀವು ಯಾವ ಬ್ಯಾಂಕ್ ನಿಂತ ಬಂದಿರಂತ ಎಸ್ ಬಿ ಐ ಎಸ್ ಬಿ ಐ ಹೌದ್ರಾ ಮತ್ತು ನೀವು ಲೋನ್ ರಿಕವರಿ ಏಜೆಂಟ್ ಅನ್ನೋಕೆ ನಿಮ್ಮ ಕಡೆ ಏನು ಪ್ರೂಫ್ ಐತಿ ಏನ ಪ್ರೂಫಾ ಅಲ್ಲೋಪ್ಪಾ ಈ ಊರಾಗ ಒಬ್ಬ ಲೋನ್ ರಿಕವರಿ ಏಜೆಂಟ್ ಎಸ್ ಬಿ ಐಯಿಂದ ಬರಾವ ಗೊತ್ತಾಯ್ತಿ ಇಲ್ಲ ನಿನಗೆ ಊರಾಗ ಹೋಗ ಆ ಭೀಮೆ ಕಲ್ಯ ಅವ್ರ ಅವ್ರು ಮಾಡಕ್ಕೆ ಮಾಡೋಕೆ ನಾನೇ ಬರ್ತಿದಿನಿ ಹಾಂ ಈಗ ನಿನ್ನ ದೋಸಲಿ ಮಾಡಕ್ಕೆ ಬಂದಿನಿ ನೋಡ ನನಗೆ ಯಾಕೆ ನಿನ್ನ ಮ್ಯಾಗ ಡೌಟ ಹಾಂ ಡೌಟಾ ಆತು ಐ ಡಿ ಕಾರ್ಡ್ ತೋರಿಸ್ತಮ್ಮ ನಿಂದು ಏಯ್ ಭೀಮಾ ಯಾರು ಮಾರಾಯ ಅಪ್ಪ ತಂದೆ ನಾನು ಐ ಡಿ ಕಾರ್ಡ್ ಎಲ್ಲ ಆಫೀಸ್ನಾಗ ಬಿಟ್ಟು ಬಂದೆನಿ ಬ್ಯಾಂಕ್ನಾಗ ಬಿಟ್ಟು ಬಂದೀನಿ ஆங்க்நகா மத்த நின் நம்பிக்க நம்பலினா ஆோன் ரிக்கவரி ஏஜெண்ட்டு அந்த ஹேங்க நம்பலினா அல்ல நீளி அந்த நான் ஏனோ நின் கை யாக்க போட்டினே அந்த ஆ ஏன் கத்தி நம்ம ரொக்க ஏ மாரா நானே லோன் ரிக்கவரி ஏஜெண்ட்டா சால கட்ட மொதல் கற்று ஏய் ஜாஸ்தி மாத்தாபாடு இல்லை ஆவ் மா நார் கொட்டார சால ஆ நம் பேங்க மானேஜர் ஆ மற்ற அவனாக களச நீங்க வந்து அல்லே சால கொடக்கொபிரா இஸ்க்கொள்ளக்கொபிரா நோடு எச்சுக்க மாத நம்ம ஓதொழிக்கு மகன கம்ப்ளேண்ட் கொடுத்தவ கம்ப்ளேண்ட் ஹோ ஏன்கர்னப்பா இரார ஊராக இஷ்டு நோடு பரே ரே ஏனாரு வந்து கித்தி தகுத படத்தர் நன் மக்கள் ஏய் யாக்கோப்பா குன்காக்கி ஆய் மாதிரி சூர்த்தி மொத வர மாதாட ஈ நன் மீங்கிறுதா சீதோகோகி போலீஸ்கர்க்கி அந்த பதி பர்த்த நக தண்ணா யார் சால கொட்டாரா அவங்க வர கேப்பிட்டு ஹோ ஆனா சமை ஆத்திர நம்ம மொதகாக்கார ஆ ஆ ஓகேனா ஓகேனே ஈகோகி போலீஸங்க கர்க்கொண்டி ஏ ஓகோ மாராய ஓக போலீஸங்க கத்த நாவே நோடில் போலீசு ஆ அப்பா லே எழுகலே மகன ஆ அப்பா அப்பா நினைகலப்பா நான நான் சிட்டிக்கு தோஸ்த் சேர ஆ பிச்சர் நோட்போடு பந்தேன பிச்சர் ஹப்பா நம் பாஸ்தா பிச்சர் நம் பாஸ் ஓட்ரா அக்கடை ஒழுத்தான ஓ அல்ல ரொக்கன கொட்டி தா எங்க ஓதி அப்பா அப்பா அது நானு கிசேத ஏழுநூறு ரூபாய் தக்கோண்டி அலோ மகனா கேரார தக்கோத்தி ரொக்க நின்று ஒன்ீட்டுக்கென்ன ரொக்க துடி மாவ்ரா ஏன் பிசப்பா எப்பா இது இக்கடை பசுலூ கடிமாவல் தங்க வீசர்க்கொண்டு ஹோதிர ஏன் கத்தி ஆ ஊராக எல்லா பிராணி பட்சி சாய்த்தா நான் இதனை விட்டு ஊர் குண்ட சிட்டி ஓகே நோட்